Rupee falling?
வணக்கம். இந்திய ரூபாயோட மதிப்பு திடீர்னு ஒரு நாள் வரலாறு காணாத அளவுக்கு சரிஞ்சது. ஆனா இது ஏதோ ஒரு சாதாரண நியூஸ் கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய மர்மமே இருக்கு. ஏன்னா வழக்கமா சொல்ற எந்த காரணமும் இதுக்கு பொருந்தவே இல்ல. அப்போ என்னதான் ஆச்சு? அதோட பாதிப்புகள் என்ன? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
89 ரூபாய் 49 காசுகள். ஆமா, ஒரு அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட புதிய வரலாற்று சரிவு இதுதான். ஒரே நாள்ல இப்படி ஒரு வீழ்ச்சி ஒட்டுமொத்த மார்க்கெட்டையுமே ஒரு பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்குச்சுன்னு தான் சொல்லணும்.
இங்க தான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. சரி, ஒரு கரன்சியோட வேல்யூ குறையுதுன்னா அதுக்கு பல சர்வதேச காரணங்கள் இருக்கும் இல்லையா? ஆனா இந்த தடவை அந்த வழக்கமான காரணங்கள் எதுவுமே செட் ஆகல. அப்போ உண்மையில என்னதான் நடந்திருக்கும்? அதுதான் இங்க இருக்கிற புதிரே. நிபுணர்களே ஏன் குழம்பி போனாங்கன்னா இதுக்கு காரணம் இதுதான். பாருங்க, குளோபல் மார்க்கெட்ல பெருசா எந்த மாற்றமும் இல்ல. டாலர் இண்டெக்ஸ் ஸ்டெடியா இருந்துச்சு. கச்சா எண்ணெய் விலையும் ஏறல. எல்லாத்துக்கும் மேல ஆச்சரியம் என்னன்னா, மத்த வளரும் நாடுகளோட கரன்சி கூட எந்த பாதிப்பையும் சந்திக்கல. இதுதான் ட்ரேடர்களை குழப்பி இந்த ஒரு சம்பவத்தை ஒரு பெரிய மர்மமா மாத்துச்சு. சரி, இப்போ இந்த மர்மத்தோட முடிச்ச அவிழ்க்கலாம். மார்க்கெட் அனலிஸ்ட்ஸ் எல்லாரும் ஒரே குரல்ல சொல்ற ஒரு முக்கியமான காரணம் அதுதான் பணப்புழக்க இடைவெளி, அதாவது லிக்விடிட்டி கேப். அப்படின்னா என்னன்னு கொஞ்சம் விளக்கமா பாத்திரலாம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, மார்க்கெட்ல டாலரோட சப்ளை ரொம்பவே கம்மியா இருந்துச்சு. ஆனா அதை வாங்குறதுக்கு கம்பெனிகளும் இறக்குமதியாளர்களும் வரிசையில நின்னாங்க. யோசிச்சு பாருங்க, தேவை அதிகமா இருந்து சப்ளை கம்மியா இருந்தா என்ன ஆகும்? விலை தானா எகுறும் இல்லையா? இங்கேயும் அதுதான் நடந்தது. ரூபாயோட மதிப்பு கடகடான்னு சரிஞ்சிடுச்சு. இது பாத்தீங்கன்னா ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி நடந்தது. முதல்ல மார்க்கெட்ல டாலர் சப்ளை குறைஞ்சது. இதனால இருக்கிற கொஞ்சம் டாலரையும் வாங்க கம்பெனிங்க போட்டி போட்டாங்க. வழக்கமா இந்த மாதிரி நேரத்துல நம்ம ரிசர்வ் பேங்க் ஒரு சுவர் மாதிரி நின்னு ரூபாயா காப்பாத்தும். ஆனா அன்னைக்கு என்னாச்சுன்னா, அந்த சுவர் திடீர்னு விலகிக்கிச்சு. ஆர்பிஐ தலையிடாததை பார்த்ததும் ட்ரேடர்ஸோட ஆட்டோமேட்டிக் ஸ்டாப்லாஸ் ஆர்டர்ஸ் எல்லாம் ட்ரிகர் ஆயிடுச்சு. அதாவது நஷ்டத்தை குறைக்க போட்டிருந்த ஆர்டர்ஸ் எல்லாம் மொத்தமா எக்ஸிக்யூட் ஆகி வீழ்ச்சியை இன்னும் மோசமாக்கிடுச்சு.
கரன்சி மார்க்கெட்ல வர்ற இந்த மாதிரி ஒரு புயல் அதோட நிக்காது. அதோட அலைகள் பங்குச் சந்தையும் பலமா தாக்கும். சரி, இப்போ கதையோட அடுத்த கட்டத்துக்கு போலாம். ரூபாயோட இந்த வீழ்ச்சி ஸ்டாக் மார்க்கெட்ல எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு இப்ப பார்க்கலாம்.
ராகுல் கலாந்திரி மாதிரி நிபுணர்கள் சொல்றதே இதுதான். ரூபாய் எப்போல்லாம் பலவீனமாகுதோ அப்போல்லாம் இன்வெஸ்டர்ஸ் மத்தியில ஒரு விதமான பயம் வரும். இதுதான் ரிஸ்க் ஆஃப் சென்டிமெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆபத்தை தவிர்க்கணும்னு நினைப்பாங்க. பணவீக்கம் அதிகமாகும், கம்பெனிகளோட செலவு அதிகமாகும்னு பயந்து கையில இருக்கிற பங்குகளை விற்க ஆரம்பிப்பாங்க.
முதலீட்டாளர்கள் ஏன் இப்படி பதட்டமாகறாங்க? ரெண்டு முக்கியமான காரணம் இருக்கு. ஒன்னு, கம்பெனிங்க பார்வையில இறக்குமதி பண்ற பொருட்களோட விலை ஏறி பணவீக்கம் அதிகமாகும். இது அவங்க லாபத்தை குறைக்கும். ரெண்டாவது, முதலீட்டாளர்கள் பார்வையில, குறிப்பா வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு டாலர்ல கிடைக்கிற ரிட்டர்ன்ஸ் குறையும். அதனால அவங்க இந்திய பங்குகளை வித்துட்டு வெளியே போக நினைப்பாங்க.
இந்த மாதிரி ஒரு பொருளாதார மாற்றத்துல எப்பவுமே சில துறைகளுக்கு லாபமோ சில துறைகளுக்கு நஷ்டமோ இருக்கும். இந்த ஆட்டத்துல யார் ஜெயிச்சா யார் தோத்தான்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. இது உங்களுக்கு ஒரு தெளிவான படத்தை காட்டும்.
இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிரிவை நீங்க பார்க்கலாம். ஐடி, ஃபார்மா, டெக்ஸ்டைல்ஸ் மாதிரி ஏற்றுமதி பண்ற துறைகளுக்கு டாலர்ல தான் வருமானம் வரும். அதனால பலவீனமான ரூபாய் அவங்களுக்கு ஒரு ஜாக்பாட் மாதிரி, அவங்க லாபம் அதிகமாகும். ஆனா இதுக்கு நேர்மாறா விமான போக்குவரத்து, எண்ணெய் கம்பெனிங்க மாதிரி இறக்குமதியை நம்பி இருக்கிற துறைகள் டாலர்ல தான் செலவு பண்ணணும். அதனால அவங்க ரொம்பவே பாதிக்கப்படுவாங்க.
சரி, நடந்தது நடந்துச்சு. இப்போ எல்லார் மனசுலயும் ஒரே கேள்விதான், இனிமே என்ன? இது ஒரு தற்காலிகமான பின்னடைவா, இல்ல இதுதான் இனிமே புது நிலைமையா? நிபுணர்கள் என்ன கணிக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல நிபுணர்கள் மத்தியில ரெண்டு விதமான கருத்து இருக்கு. கர்க் மாதிரி ஒரு தரப்பினர் இது மார்க்கெட்ல ஒரு ஷார்ட் டேர்ம் எச்சரிக்கை உணர்வு உருவாக்கும், ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் பணத்தை வெளியெடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா விஜயகுமார் மாதிரி இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, இந்திய பொருளாதாரத்தோட அடித்தளம் வலுவா இருக்கு, இது ஒரு தற்காலிக சரிவு தான், ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் சீக்கிரமே திரும்பவும் வாங்க ஆரம்பிப்பாங்க, அதனால பெரிய பாதிப்பு இருக்காதுன்னு நம்புறாங்க.
அப்போ ரூபாயோட மதிப்பு திரும்பவும் பழைய நிலைக்கு வரணும்னா என்னென்ன விஷயங்கள் உதவலாம்? அனலிஸ்டுகள் சில முக்கியமான விஷயங்களை உன்னிப்பா கவனிச்சிட்டு வராங்க. உதாரணமா, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு வர்த்தக ஒப்பந்தம் வந்தா டாலர் வரத்து அதிகமாகும். கச்சா எண்ணெய் விலை குறைஞ்சா நம்ம இறக்குமதி செலவு குறையும். எல்லாத்தையும் விட முக்கியமா, ரிசர்வ் பேங்க் சரியான நேரத்துல தலையிட்டு ரூபாயை நிலைப்படுத்தினா நிச்சயம் ஒரு நல்ல மாற்றம் வரும்.
இறுதியா இந்த முழு பகுப்பாய்வோட மையமான ஒரு கேள்விக்கு வரோம். ரூபாயோட இந்த வீழ்ச்சி அப்பப்போ வந்துட்டு போற ஒரு தற்காலிக புயலா, இல்ல இதுதான் இந்திய பொருளாதாரத்தோட புதிய காலநிலையா? இதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற மில்லியன் டாலர் கேள்வி. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.